Shankar I A S academy பத்தொன்பது ஆண்டுகள் பயணத்தில் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் குடிமைப்பணி தேர்வாளர்கள். உங்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ் கனவை நிஜமாக்க உடனே
Seven double six double seven double six two double six.
என்ற எண்ணிற்கு கால் செய்யவும்.
திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு மட்டன் பிரியாணி தயார் செய்யும் பணி நள்ளிரவு முதலே மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் பிரவீன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
திமுக இளைஞரணி மாநில மாநாடு இரண்டாவது முறையாக நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் பேரிலிருந்து ஐந்து லட்சம் பேர் வரை வரலாம் என சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் பேர் உட்காரும் அளவிற்கு நாற்காலிகள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அவ்வளவு பேருக்கும் அசைவம் மற்றும் சைவத்தில் உணவுகள் வழங்க இரவு முதலே அந்த சமையல் பணியானது நடைபெற்று வருகிறது. ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். நள்ளிரவு வேளையிலும் கமக்க கமக்க உணவானது தயார் செய்யப்பட்டு வருகிறது. ஒருபுறம் பல்லாயிரக்கணக்கான ஆட்டிறைச்சி ஒரு புறம் வெட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கோழி இறைச்சிகள் ஒரு புறம் தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சுழன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்த உணவு தயாரிப்பதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளனர். லட்சக்கணக்கான பேருக்கு உணவு வழங்கும் என கூறப்படக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய உணவு ஏற்பாட்டாளர்கள் ஒருவர் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம், என்ன மாதிரியான சேலஞ்சஸ்ல இருக்கு, எத்தனை கிலோ எத்தனை பேர்த்துக்கு சமைச்சிருக்காங்கன்னு கேட்கலாம். சார் வணக்கம். மிகப்பெரிய பொறுப்பு, ஒரு லட்சக்கணக்கான பேர்த்துக்கு சமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. கல்யாண வேலைகளில் கூடிய சமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கிறது சமைக்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கக்கூடிய சூழல். ரெண்டு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல எந்த அளவுக்கு சவால்களை நீங்க பாக்குறீங்க?
அதாவது ரெண்டு லட்சம் பேர் வரோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நான் வெஜிடேரியன் வந்து ஒன்று எழுபதுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. வெஜிடேரியன் வந்து முப்பதாயிரம் பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. டோட்டலாக ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கும்பல் வர மாதிரி இருந்தால் ரெடியாக இருந்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லாமே ரெடியாகவே இருக்கிறோம். எவ்வளோ வேணாலும் ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை பணியாளர்கள் சார் இந்த வேலையில ஈடுபட்டிருக்காங்க?
பணியாளர்கள் வந்து சமையலுக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. அது இல்லாமல் சப்ளையர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், பேக்கிங் பண்ணுறதுக்கு உண்டான ஆளுங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், டோட்டலாக ஐயாயிரம் பேர் இருக்காங்க.
மெனு லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்னங்க சார் இருக்கு?
அதாவது நான்வெஜ்ஜு நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா mutton biryani, chicken sixty five, bread halwa, கட்டா பைங்கன்னு, தயிர் சா தயிர் சாதம். வெஜிடேரியன் வந்து வெஜ்ஜு பிரியாணி, கட்டா பைங்கன்னு, bread halwa, chicken gobi sixty five போட்டோம்.
தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து விட்டதாகவும் கூடுதலாக வந்தாலும் அதற்கான திட்டமிடுதல்களுடன் உணவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக உணவு ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். புதிய தலைமுறைக்காக சேலத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டியுடன் பிரவீன்.
சங்கர் ஐஏஎஸ் அகாடமி பத்தொன்பது ஆண்டுகள் பயணத்தில் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் குடிமைப்பணி தேர்வாளர்கள். உங்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ் கனவை நிஜமாக்க உடனே
Seven double six double seven double six two double six.
என்ற எண்ணிற்கு கால் செய்யவும்.